எங்களை தான் வந்து ரோட்ல புடவை கட்டின்னு போனா பாரு, ஒளி அழி போகுது, உசு போகுது, ஒன்பது போகுதுன்ட்டு காலங்காலமாக சொல்லி சொல்லி இந்த சமூகத்துல இன்னைக்கு திருநங்கைன்னு பேர் வந்திருக்கு. அது எங்களைன்னு நாங்க வந்து குறை சொல்றதுக்கான சூழலை சமூகத்துக்கிட்ட உருவாக்கி விடுறாங்க, பொது சமூகத்துக்கிட்ட. எங் நாங்க இல்ல, திருநங்கை சமூகத்துக்குள்ள வந்து நாங்க பட்ட கஷ்டத்தை நீ படாத, யாசகம் கேட்க வேணாம், எங்களை மாதிரி பாலியல் தொழில் பண்ண வேண்டாம், அந்த அட்வைஸ் பண்ணி அவங்களோட சேர்த்து வச்சு அமுச்சு விட்டோம். பேச்சு வாங்காம முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் முப்பதாம் முப்பதாம் தேதி வாங்குறதுக்குள்ள டெய்லியுமே நான் வந்து இருபதாயிரம் பத்தாயிரம் சம்பாதிச்சிடுறேன் அப்படின்னு ஒரு ஈஸி மணிவே இருக்கு. அப்ப போமா, அக்காங்கெல்லாம் போறாங்க பாரு, யாசகம் கேளுமா, நீ பொண்ணா அவனை தானம்மா வந்த. ஒரு அம்மா ஒரு திருநங்கையே பொண்ணா வச்சிருந்தா ஃப்ரீயாவே பண்ணிட்டு போவாங்க. ஒரு அம்மா கிட்ட நூறு ஐம்பது வர்றாங்க அப்படின்னா how can possible to manage in the life of eat, sleeping, everything. ரோட்ல போற திருநங்கைகள், யாசகம் கேட்கிற திருநங்கைகளோ, இரவு நேரத்துல இருக்கிற திருநங்கை கிட்ட ஏம்மா நீ என்னம்மா படிச்சிருக்கிறேன்னு கேளுங்களேன். எல்லாரும் யூஜி பிஜி சொல்லுவாங்க. அது என்ன படிக்கணும்னு விரும்புதோ, எந்த கம்பெனில வேலைக்கு போகணும்னு விரும்புதோ, யாராவது ஒரு ஆள் அந்த ஃபாலோ போட செஞ்சிருப்பாங்களா? இன்னைக்கு அவனுக்கு முடிஞ்சிச்சு, இந்தா காசு, இந்தா என் நம்பர் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு போயினே இருப்பாங்க.
அம்மான்னு சொல்லி பேசும்போது நிறைய அம்மாக்களே வந்து இந்த தன்னுடைய பெண்ணா நினைக்கிறவங்களை போயிட்டு அந்த பாலியல் தொழில் ஈடு ஈடுபடுத்துறதெல்லாம் அது எந்த விதத்துல சரியா இருக்கும்?
அதுதான் நீங்க மறுபடியும் மறுபடியும் பாலியல் தொழில் பாலியல் தொழில் வரீங்க.
இல்ல சிம்பிள் ஆக்சுவலி
ஆஹ் சிம்பிள். நானும் அதுக்கு பதில் சொல்ல தயாரிக்கிறேன். ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்காங்க, தெரிஞ்சுக்காங்க, புத்தகம் ஃபார் திருநங்கைகள் படிச்சுக்காங்க. இதெல்லாம் எதுவுமே பண்ணாம ரோட்ல பாரு கை தட்டுது நீங்க சொன்னீங்கன்னா திருப்பி உங்ககிட்ட தட்டுவாங்க உங்க கைய. மீடியாக்கள் எல்லாமே தெருவோரில் நிக்கிற திருநங்கைகளை பத்தி தான் பேசுறாங்க. அதெல்லாம் எடுத்து உயர கட்டுங்க.
காதல், பெண்மை,
காமம். இந்த வழி தந்த சாமிக்கு நன்றி. நான் நான் பிறப்பால் பெண்ணல்ல, என் என்னுடைய மல்லை செல்வங்களை என் அம்மா யாரு கூப்பிடுறாங்களோ அவங்கதான்.
தாய்மை.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. Kurinji NEET academy, Namakkal.
King T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மோடு இருக்கக்கூடிய சிறப்பு ஆளுமை திருநங்கை swetha அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திருநங்கையில வந்து சில வந்து கட்டாயமா மாத்துறது, கூட்டு வந்து ஒரு விபச்சாரம் அந்த பாலியல் தொழிலுக்கு ஈடுபடுத்துறன்ற ஒரு விஷயம் இப்ப நம்ம செய்தி ரீசெண்டா படிக்கிறோம்ல. ஸோ அது என்ன ஃபேக்ட்? அது
இல்ல, நான் வந்து கட்டாயமா அப்படின்லாம் கிடையாது. இப்பவும் சொல்றேன், மூத்த திருநங்கை ஆஹ் நடக்குது இப்ப.
ஆனா நடக்குதா இல்லையான்னு ஒரு கேள்வி இல்ல. சின்ன சின்ன பசங்களை கூட்டு வந்து வெளிமாநிலத்துல கூட்டு வந்து மாத்துறது, இல்ல நார்த் இந்தியன் இங்க வந்து ஒரு நாள் திருநங்கை மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு போறது, ஸோ அத மாதிரி விஷயங்கள் நடக்குது.
ஆஹ் அதுதான் நிறைய திருநங்கைகள் வந்து ஒரிஜினாலிட்டியா இருக்கிற திருநங்கைகள் ஈஸியா இன்னொரு திருநங்கையை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடுவாங்க. This person transgender உமனா டிரான்ஸ்மென்னான்ட்டு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடுவாங்க. நார்த் இந்தியால இருந்து பல பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து நிறைய பேரு இந்த ஈஸி மணி வேன்னு ஒரு விஷயம் இருக்கு.
கை கட்டாம கால் கட்டாம எவங்கிட்டையும் பேச்சு வாங்காம முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் முப்பதாம் முப்பதாம் தேதி வாங்குறதுக்குள்ள டெய்லியுமே நான் வந்து இருபதாயிரம் பத்தாயிரம் சம்பாரிச்சிடுறேன் அப்படின்னு ஒரு ஈஸி மணிவே இருக்கு. அவங்க சில பேர் தப்பு பண்ணிடுறாங்க, எங்கேயாவது மாட்டிடுறாங்க. அதனால உங்களுடைய செய்திகள் வேறு விதமான ஒட்டுமொத்த திருநங்கைக்கும் பாதிக்குது. இங்கேயும் நான் ஒரு விஷயம் சொல்ல வரேன். ஒரு பெண்ணு ஒரு ஆணு ரெண்டு பேருமே ஏதோ ஒரு விதத்துல தப்பு பண்றாங்கன்னா நியூஸே வராது. ஆனா ஒரே ஒரு திருநங்கை எங்கேயாவது ஒரு தப்பு பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், we she also human பீயிங்ல, தவறு செய்வது மனித இயல்பு இல்லையா? தப்பு பண்ணிச்சா ஒட்டுமொத்த திருநங்கைகளும் தவறு செய்து விட்டார் மாதிரி பிளாஷ் நியூஸ் போட்டுருவாங்க. ஸோ நார்த் இந்தியால இருந்து கடத்தின்னு வந்துதான் திருநங்கைகள் இங்க சென்னையில தமிழ்நாட்டுல வாழணும்னு அவசியமே கிடையாது. இங்க டிராபிக் வந்து யாரும் நடத்துறது இல்ல, எல்லாருமே விருப்பப்பட்டுதான் வராங்க. சமீபத்துல ஒரு நடந்த விஷயத்த சொல்றேன். என்னோட அலுவலகத்துல கடந்த ஞாயிற்றுக்கிழமை விழுப்புரத்துல இருந்து ஒரு பதினெட்டு வயசு பதினெட்டு பத்தொன்பது வயசு தக்க ஒரு பையன், ஆஹ் அவங்க அப்பா இல்லை, அவங்களுக்கு ஒரு அண்ணா ஒரு தங்கச்சி, வீட்டை விட்டு வந்துட்டாங்க சொல்லாம கொள்ளாம. ஃபோன் மட்டும் ஆன்ல இருக்கு. வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, பின்னாடியே ஃபாலோ பண்ணின்னு வந்திருக்கிறாங்க கார் எடுத்துட்டு எடுத்துட்டு வந்து அவங்க அண்ணன் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் சைக்காட்ரிஸ்ட் கூட்டின்னு போறேன், நான் மாத்திரை டேப்லெட்லாம் கொடுத்தா சரியாயிடும் அப்படின்றாரு. அவங்க அம்மா எதிர்க்க கூப்பிட்டு வச்சு எங்கள் ஆஃபீஸில் தான் அதை ப்ராப்ளத்தை ஷார்ட் அவுட் பண்ணோம். நாங்கள் நான் அட்வைஸ் பண்ணோம், எங்கள் டீம் எல்லாரும் அட்வைஸ் பண்ணோம். என்னன்னா, இது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு திருநங்கைகளுக்கு, இளம் திருநங்கைகளுக்கு. மூத்த திருநங்கைகளுக்கு தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸே கிடைல. இப்போ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. நீ படி, உனக்கு என்ன வேலை போனோ வேலை வேணும்னா செஞ்சுக்கோ, உங்க அப் உங்க அம்மா வந்து உன்னை ஏத்துக்கிறேன்னு சொல்றாங்க, வீட்டோட வச்சுக்கிறேன்னு சொல்றாங்க. திருநங்கை சமூகத்துக்குள்ள வந்து நாங்க பட்ட கஷ்டத்தை நீ படாத, நாங்க பட்ட கஷ்டத்தை நீ பட வேண்டாம், எங்களை மாதிரி யாசகம் கேட்க வேணாம், எங்களை மாதிரி பாலியல் தொழில் பண்ண வேண்டாம், நீ உன் வீட்டோட இரு, வீட்டுல அம்மா சமைச்சு கொடுப்பாங்க, நீ வீட்டோட இரு, நீ போய் படி, உங்க அண்ணன் ஹெல்ப் பண்றான்ட்டு அந்த அட்வைஸ் பண்ணி அவங்களோட சேர்த்து வச்சு அமுச்சு விட்டோம். இந்த மாதிரி ஓப்பனா வெளியில வந்து நம்மளோட வந்தாதான் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு. பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க ஓடி வந்தாலும் ஓடி போனாலும் சைல்டு அபியூஸ் ஆயிடும். ஸோ அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, சைல்டு கேர் கிட்ட நாங்கள் சரண்டர் பண்ணிடுவோம்.
ஆனா வராங்க.
நிறைய பேர் வராங்க. போன வருஷம் எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பெண் பாலியல் தொழிலாளி, அந்த பெண் பாலியல் தொழிலாளியோடைய கிளைண்ட்டு என்னுடைய ஃப்ரெண்டு. ஸ்வே கூகுளில் பேர் போட்டாலே ஸ்வேதா வரும், she is supported working for transgenders கம்யூனிட்டின்ட்டு N கான்டாக்டை share பண்ணியிருக்கிறாங்க. She is a sex worker. அவங்களுடைய ரெண்டாவது பையன் டிரான்ஸ் டிரான்ஸ் உமன், ப்ளஸ் டூவில் நல்ல மார்க்கு. காலேஜுக்கு போனால் சேர்க்க மாட்டேன்றாங்களாம்.
ஏன்னா கேரக்டரைசேஷன் ரொம்ப துரு துருன்னு வராங்க, ரொம்ப ஃபெமினமா நடிக்கிறாங்க போறாங்க அப்படின்லாம் அவங்களா சொல்றாங்க. நான் சென்னையில ஒரு காலேஜில் சேர்த்து விட்டேன். பிகாம் ஃபர்ஸ்ட் இயர் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் பே பண்ணி சேர்த்து விட்டேன். காலேஜுக்குள்ளே போனோடனையும் கான்டாக்ட் எஸ்டாப்ளேஷன் பண்ணி மல்டிபிள் பார்ட்னர்லாம் கிடச்சி அவங்க மறுபடியும் எங்கேருந்து வந்தாங்களோ அங்கேயே போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதான் பிடிச்சிருக்கான். Depend five fingers not in even. So எனக்கு என்ன தோணுது, ஸ்வேதாக்கு என்ன தோணுது, அவங்களுக்கு என்ன தோணுது, இந்த விரலுக்கு என்ன தோணுதோ அது மாதிரி தான் நடக்கும். அதை வந்து நம்ம ஒட்டுமொத்தம் திருநங்கை சமூகத்துக்கும் அது குற்றச்சாட்டாவோ குறையாவோ சொல்லிட்டோம் அப்படின்னா ஹியூமன் பீயிங் வந்து அடுத்த லெவல் வந்து எஸ்டாப்ளிஷன் ஆகாது டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் கம்யூனிட்டிக்குள்ள. திருநங்கைகள் சமூகத்தை நான் ஒரு அஞ்சே விஷயத்துல சொல்லி முடிப்பேன். ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்காங்க,
ஓகே ஓகே ஓகே
தெரிஞ்சுக்காங்க, அறிஞ்சுக்காங்க, படிச்சுக்காங்க. புத்தகம் ஃபார் திருநங்கைகள் படிச்சுக்காங்க, அதை பகிர்ந்துக்கோங்க, பகிர்ந்துக்காங்க. இதெல்லாம் எதுவுமே பண்ணாம ரோட்ல பாரு கை தட்டுது நீங்க சொன்னீங்கன்னா திருப்பி உங்ககிட்ட தட்டுவாங்க உங்க கைய.
okay
ரோட்ல போற திருநங்கைகள், யாசகம் கேட்கிற திருநங்கைகளோ, இரவு நேரத்துல இருக்கிற திருநங்கை கிட்ட ஏம்மா நீ என்னம்மா படிச்சிருக்கிறேன்னு கேளுங்களேன். எல்லாரும் யூஜி பிஜி சொல்லுவாங்க. அந்த யூஜி பிஜிக்கு ஒருத்தர் போய் யூஜி பிஜி சர்டிஃபிகேட் வாங்கின்னு வந்து அது என்ன படிக்கணும்னு விரும்புதோ, எந்த கம்பெனில வேலைக்கு போகணும்னு விரும்புதோ, யாராவது ஒரு ஆள் அந்த ஃபாலோ போட செஞ்சிருப்பாங்களா? இன்னைக்கு அவனுக்கு முடிஞ்சிச்சு, இந்தா காசு, இந்தா என் நம்பர் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு போயினே இருப்பாங்க. அப்ப எப்படி வந்து டிரான்ஸ் ஒரு ஒரு மூன்றாம் பாலினம் ஆணும் பெண்ணுமா சுமந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்களுடைய மனதையும் மன நலத்தையும் தெரிஞ்சுக்காமையே அவங்கள வந்து நம்ம குற்றச்சாட்டு மேல வைக்கிறோம்.
ma'am, இப்போ தத்து எடுக்கிற விஷயம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கு இல்லையா? இப்போ ஸ்வேதா வந்து நிறைய பேர் தத்து எடுத்துருக்கலாம், வளர்த்துருக்கலாம். ஸோ தத்து எடுக்கும்போது மேபி அவங்க வந்து அம்மான்னு கூப்பிடுறாங்க இல்லையா? ஸோ எனக்கு இப்போ உங்க நம்பர் வரும்போது கூட ஸ்வேதா அம்மா அப்படின்னு தான் எனக்கு வந்துச்சு. அம்மான்னு சொல்லி பேசும்போது நிறைய அம்மாக்களே வந்து இந்த தன்னுடைய பெண்ணா நினைக்கிறவங்கள போயிட்டு அந்த பாலியல் தொழில் ஈடு ஈடுபடுத்துறதெல்லாம் அது எந்த விதத்துல சரியா இருக்கும்?
அதுதான் நீங்க மறுபடியும் மறுபடியும் பாலியல் தொழில் பாலியல் தொழில் வரீங்க.
இல்ல சிம்பிள் ஆக்சுவலா
ஆஹ் சிம்பிள். நானும் அதுக்கு பதில் சொல்ல தயாரிக்கிறேன். என்னுடைய என்னோட எங்களுடைய இது என்னன்னா, இருபது பதினஞ்சு வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி திருநங்கைகள் பாலியல் தொழில் செஞ்சாங்களா? செஞ்சாங்க, தெரியல. இந்த இருபது முப்பது வருஷம் தெரிவதற்கான காரணம் விசிபிலிட்டி அதிகமாயிடுச்சு, மீடியாக்கள் வளர்ந்துச்சு, அதனால வெளி வருது.
வளர்ந்துருச்சு.
அப்போ காலம் காலமாகவே ஒருத்தங்க வந்து என்ன தொழில் பண்ணியிருந்தாங்களோ புதுசா வர்றவங்க கிட்ட அததான் பண்ணாதான் அன்றாட சாப்பாடுக்கான வழிமுறைகள். ஒரு அம்மாவா அடாப்ஷன் பண்ணிக்கிற நாங்க ஓரளவு தான் எங்களால சப்போர்ட் பண்ண முடியும். எங்களுக்கான அந்த சுமை எங்கிருந்து வரும்? பணம்ன்ற ஒரு தேவை நாங்க யார்கிட்ட கேட்போம்? அப்போ உன்னோட தேவைகளை நீ பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு நீயும் என்ன பண்ணணும்? சம்பாதிக்கணும். அப்போ போமா, அக்காங்கெல்லாம் போறாங்க பாரு, யாசகம் கேளுமா, நீ பொண்ணா அவனை தானம்மா வந்த, உனக்கு அறுவை சிகிச்சை பண்ணணும் இல்லம்மா, நான் எப்படிம்மா பண்ண முடியும்? ஒரு அம்மா ஒரு அம்மா ஒரு திருநங்கையே பொண்ணா வச்சிருந்தா ஃப்ரீயாவே பண்ணிட்டு போவாங்க. ஒரு அம்மா கிட்ட நூறு ஐம்பது வர்றாங்க அப்படின்னா how can possible to manage in the life of eat, sleeping, everything? யார் கொடுப்பா? அப்ப ஐம்பதுமே யாசகம் கேட்டாதான் வருமானம் வரும், வாடகை கொடுக்கணும், சாப்பிடணும், எல்லாமே பண்ணணும், தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கணும். ஆனா என்கிட்ட ஒரு நான் ஃப்ரீ ஷெல்டர் வச்சிருக்கேன். இந்த கோவிட் டைம்ல இருந்து ஆரம்பிச்சு ஃப்ரீ ஷெல்டர் ஃபார் டிரான்ஸ் வச்சிருக்கேன். ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்றோம், training programme, tailoring programme, own tailoring unit வச்சிருக்கேன், லைப்ரரி வச்சிருக்கிறேன். வருஷத்துக்கு நாலு எம்பவர்மெண்ட் ப்ரோக்ராம் பண்றேன். இந்தியாவிலே சிகரம் தொட்ட திருநங்கை விருது வழங்கும் விழா வந்து ஏப்ரல் பதினஞ்சு தேசிய திருநங்கை தினத்தை முன்னிட்டு பண்ணுறோம். இது வரைக்கும் லெவன் எடிஷன் பண்ணிட்டோம். இரநூத்தி முப்பத்தாறு திருநங்கைகள் அக்ராஸ் இன் இந்தியா லெவல்ல நான் ரெகக்னேஷன் பண்ணியிருக்கிறேன்.
எப்படி அவங்கள தேர்ந்தெடுக்கிறீங்க?
அதுதான் தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட வரவங்களை பத்தி அந்த ஸ்கெட்டிங்ல ஒரு அம்மா வராங்கன்னா என்கிட்ட என்னை என்னை வந்து யாருன்னா பார்த்து கான்டாக்ட் பண்ணி கேட்டு வராங்கன்னா, நம்ம ஆஃபீஸ் இப்படி, என்னோட ரூல் இது, என்னோட ரெகுலேஷன்ஸ் இது, நீ எதுவும் சம்பாரிச்சு எனக்கு கொடுக்க வேண்டாம், பட் நீ வேலைக்கு போகணும்.
ஆக்சுவலி ஒரு தகுதி இருக்கணும்.
வேலையில பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பாரிச்ச சம்பளம் கொடுத்தாலும், பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தாலும், பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தாலும் ஒரு தனி மனிதனுக்கு போதாது இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு. அதை வச்சுட்டு உன்னால மேனேஜ் பண்ண முடியும், நான் தங்க இடம் தரேன் உனக்குன்னு தான் என்னால சொல்ல முடியும். அப்படி இருக்கிற திருநங்கைகளும் இருக்கிறாங்க. ஆனா இந்த மீடியாக்களுக்கு வெளியில காட்ட முடியல. மீடியாக்கள் எல்லாமே கவர்ச்சின்ற போர்வைக்குள்ள போயிட்டு வராங்க. மீடியாக்கள் எல்லாமே தெருவோரில் நிக்கிற திருநங்கைகளை பத்தி தான் பேசுறாங்க. அதெல்லாம் எடுத்து உயர கட்டுங்க. இன்னுமே திருநங்கைகள் வந்து தலை நிமிர இருக்கான்னு திருநங்கைகள் நிறைய மூலை முடுக்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் ஃபோக்கஸ் பண்றது இல்ல. சேலத்துல தாய்மடின்னு ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் வச்சிருக்காங்க. அரிசி எல்லார்கிட்டையும் கலெக்ட் பண்ணி ஏழை ஏழைகளுக்கு அரிசி இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன் டைம் ரீச்சபிள் இல்ல, long time reachable.
Okay.
So நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் விதைக்க முடியும். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நாளைக்கு நம்ம பின்னாடி ஆலமரமா நிற்கும். திருநங்கைகள் வந்து விதைச்சது வந்து பாலியல் தொழிலும் யாசகமும் காலம் காலமாக. அதனாலதான் வர்றவங்க எல்லாருமே அதோட வேலையா எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க, வேலையா எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க வயிற்று பழப்புக்காக.
தொழில்.
யாருடைய வற்புறுத்தலோ தூண்டுதோ இல்ல. ஒரு அப்ப ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு ரெண்டு குழந்தை பிறக்கலாம். இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு பன்னெண்டு குழந்தை பெத்துப்பாங்க. பன்னெண்டுத்துக்கும் ஒரு வேளை கஞ்சி ஊத்துவாங்க. பன்னெண்டுல எப்படியும் நாலு செத்து போயிடும் இம்யூனிட்டி பவர்ல.
மீதி எட்டு உயிரோட வாழும். அதாவது கையோட ஜோடியா புடிச்சு போயிடும். சொத்து பத்தி இல்லாம சொந்த பந்தம் இல்லாம கட்டி கொடுத்து வாழ்ந்த காலங்கள்லாம் இருக்கு. அப்போ ஒரு திருநங்கை, ஒரே ஒரு திருநங்கை மட்டும் அடாப்ஷன் பண்ணா எந்த திருநங்கை கொண்டு போய் இந்த ரோட்ல நின்னு போய் வர்றவனை கை போட்டு அவங்ககிட்ட காசை வாங்கி வாங்க கொடுன்னு எந்த திருநங்கை சொல்லாது. ஸோ இங்க மெஜாரிட்டி ஆஃப் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் கம்யூனிட்டி நிறைய பேரு அன்பாலையும் அரவணைப்பாலையும் வரும்போது சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். சில சந்தோஷம், துக்கம், வலது கை இடது கை, ரெண்டு காலு ரெண்டு கண்ணு ரெண்டு காது ரெண்டு மூக்குன்னு இருக்கிற மாதிரி வாழ்க்கையில பிளஸ் மைனஸ் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருந்தாதான் லைஃப். அதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும். நாங்க ஃபேஸ் பண்றதுனால தான் எங்களோட எம்பவர்மெண்ட், எங்களை மாதிரி இருக்கிற ஆக்டிவிஸ்ட் எல்லாரும் சேர்ந்து, மூத்த திருநங்கைகள்லாம் சேர்ந்து இன்னைக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்வதற்கான ஒரு தனித்திறமையே நாங்க உருவாக்கி வச்சிருக்கோம். இது எந்த காலேஜ்லயும் நாங்க போய் படிக்கல, எந்த எக்ஸ்பர்ட்லயும் எங்களுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணல யாருமே. புறக்கணிக்கப்பட்டவர்கள் தான், இன்றுமே புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம்.
இப்ப தொடர்ந்து தமிழ் சினிமாக்கள் திருநங்கைகளை எப்படி கையாளுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ் சினிமாவை பத்தி சொல்லணும்னா ஆக்சுவலி எனக்கு ஒரு அனுபவம் இருக்கு. நான் பள்ளி பருவத்துல படிக்கும்போது
ஏன்னா ஏன்னா இது ஏன் இந்த கேள்வி தொடர்ந்து சித்தரிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
அது ஹண்ட்ரட் பர்சன்ட்
அதனால அதனாலதான் நான் அந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேன். ஏன்னா இதுல கோபம் நிறைய இருக்கும். இப்ப நீங்க சொன்னது கரெக்டு தான். சில மீடியாக்கள் பண்றாங்க அப்படின்னும் போது இதுதான் போக்கஸ்டா போகுது. திரைப்படங்களும் அப்படிதான் இல்லையா? ஸோ ஒரு கோபம் இருக்குல்ல, அதனாலதான் அந்த கேள்வி கேட்கிறேன்.
கண்டிப்பா. ஸோ தமிழ் சினிமா வந்து ஒருதலை ரா ஒருதலை காதல் ஒருதலை ராகம்ன்ற படத்துல ஆரம்பிச்சு சூப்பர் டீலக்ஸ் வரைக்கும் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்தரிக்கப்பட்டவை தான், சித்தரிச்சு தான். அதாவது நடிப்பு நடிப்புல பேர் போன திருநங்கைகள், நாடகத்துறையில பேர் போன திருநங்கைகள்லாம் இங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கான அடையாளமும் தமிழ் சினிமா கொடுக்கல. கொடுத்திருந்தா அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்காது. இன்னைக்கு ஊடகத்தை வந்து பெரிய திரை சின்ன திரைன்னு வச்சிருக்காங்க. அந்த சின்ன திரை எல்லாமே சின்ன வீட்டுல எல்லாரோட வீட்டுல பாக்குற பார்வை தான் வந்து, ஓ இவங்க இப்படி நடிச்சிருக்காங்க நம்ம கை தட்டுறோம், தேட்டர்ல போய் பார்க்க முடியாதனால. இந்த தமிழ் சினிமா என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, ஒருத்தருக்கு தான் வாய்ப்புகள் இப்ப கிடைச்சிருக்கு. ஆனா நிறைய பேருக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கறதுக்கு உருவாக்கி இருக்கலாம். மிஷ்கின் சார் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, வரவேற்கத்தக்கது. சீனு ராமசாமி சார் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, வரவேற்கத்தக்கது. விஜய் ஆண்டனி ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, வரவேற்கத்தக்கது. ஸோ இதெல்லாம் ராகவா லாரன்ஸ் ஒரு வாய்ப்பை உருவாக்குனாரு.
இழுக்கிறீங்க.
காஞ்சனா படம் தானே பேசப்பட்டுச்சு, அதனால இழுக்கிறேன். அதனால தானே மற்றவர்களுக்கான ஒரு போர்க்களமா இருந்துச்சு, அதனால அப்படி சொல்றேன். சோ இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த டைரக்டர், அடுத்தவங்க, அடுத்த ஹீரோ ஏதோ ஒரு கேரக்டர் ரோல்ல கேரக்டர் ஆர்டிஸ்டா கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை ஏன் உருவாக்கல? இன்னுமே திருநங்கைகளை வந்து ஆஹ் திருநங்கை கேரக்டருக்கு யாராவது நடிக்க வைக்கணும் அப்படின்னா ஒரு பையனை தான் மீசையை தாடி நல்லா வலிச்சுட்டு அவனுக்கு புடவையை கட்டி விட்டு நிக்க வச்சு அவன் தான் கேமராக்கு ஆப்டா இருப்பான்னு சொல்லக்கூடியதுதான் தமிழ் சினிமா.
உங்க மேலே மிகப்பெரிய கோபம் இருக்கு.
இல்ல கோவம் இருக்குல்ல. இன்னுமே பாருங்களேன், மேல் டு ஃபீமேல் விடவும் டிரான்ஸ்மிஷனை யாரும் பேசுறது கிடையாது, யாரும் அதை வந்து நூறு சதவீதம் அதை பண்றதும் கிடையாது. ஆனா ஃபீ male to male to female transformation இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. செலிபிரிட்டி கூட அதை பண்ணிடுறாங்க. காரணம் என்ன? காரணம் என்ன? நாங்க தானே ஆணா இருந்து பெண்ணா மாறுறோம். அப்ப எங்களுக்கான ஒரு ஒரு அடையாளத்தை நீங்க உடைச்சு அதை கேலி கிண்டலா மாத்துறதுக்கான சூழலா இருக்கு. சோ தமிழ் சினிமாவில நிறைய பேருக்கு வாய்ப்பு வரணும்ன்றது எங்களுடைய ஆசை. ஆஹ் நடிக்கிறது மட்டும் இல்லை, பல்வேறு துறை சார்ந்து எல்லா துறையிலையும் வருவதற்கான சூழலை உருவாக்கணும். அட் சேம் டைம் கம்யூனிட்டியில யாருக்காவது இந்த மாதிரியான ஸ்கில் காம்பேரிங்கா வர்றதுக்கோ, கேரக்டர் ஆர்டிஸ்ட் வர்றதுக்கோ, நகைச்சுவை நடிகரா வர்றதுக்கோ, ஒளிப்பதிவாளரா வர்றதுக்கோ, டெக்னிக்கலா வர்றதுக்கோ, எல்லாத்துக்குமே நம்மளோட திறமையும் நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாஸ் இருக்கும். ஆஹ் அந்த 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 விழிப்புணர்வு ரொம்ப குறைவா இருக்குன்னு நான் சொல்ல வரேன். ஸோ இன்னுமே இப்ப இப்ப நிறைய நாடகங்கள், நிறைய காமெடி ஷோஸ்லாம் பாத்தீங்கன்னா சிரிக்கிறதுக்காக பண்றாங்க எங்களை. அது எங்களைன்னு நாங்க வந்து குறை சொல்றதுக்கான சூழலை சமூகத்துக்கிட்ட உருவாக்கி விடுறாங்க, பொது சமூகத்துக்கிட்ட. எங் நாங்க இல்ல, எங்களுக்கு அது பாதிக்காது.
ஓகே.
பொது சமூகத்துக்கு அது தெரியுதுல்ல, பாரு இவங்க பையனா இருந்து பொண்ணா மாறி எவ்வளவு அழகா பண்றாங்க பாரு. அப்ப அப்போ சின்ன நீங்க சொன்னீங்கல்ல வருங்கால சங்கதிகள், அந்த வருங்கால சங்கதிகள் உட்காந்து கைத்தட்டி பார்க்கும்போது அப்ப நாங்க ரோட்ல நடந்து போனாலும் இவங்களும் ஆணா இருந்து பொண்ணா மாறி போனவங்க தானே, அப்ப இவங்களும் இப்படி நகைச்சுவைக்கு உண்டானவர்கள் தானே அங்க உருவாக்கி விடுறீங்க.
மும்பை மாதிரியான ஒரு சில ஏரியாக்கள் வந்து ரெட் லைட் ஏரியான்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ பாலியல் தொழில் பண்றதுக்குன்னே ஒரு தெருவே ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுல ஒன்றும் அந்த கலாச்சாரம் வரல. இது ஆக்சுவலா இதை நீங்க வரவேற்கிறீங்களா, இல்ல அரசாங்கத்தை ஏதாவது ஒரு கோரிக்கை எங்களுக்கு இதை மாதிரியான வேணும்?
இல்ல, கவர்மெண்ட் கிட்ட இப்ப ரெண்டு கோரிக்கை வந்து போராட்டமா போயிட்டு இருக்கு. அரசாங்கம் வந்து எல்ஜிபிடிஐக்யூ அப்படின்னு ஒரு பாலிசி கொண்டு வர போறாங்க. ஆனா அந்த பாலிசில வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை. கவர்மெண்ட் வந்து எல்லாருக்குமே பாலிசி கொண்டு வரட்டும், எல்லா சமூகத்துக்குமே எல்லா கம்யூனிட்டிக்குமே வந்து கவர்மெண்ட் வந்து தன்னுடைய சர்வீஸை சிறப்பா செய்வதற்கான சூழலை உருவாக்கட்டும். ஆனா திருநர் பாலிசின்னு தனியா வேணும்னு நாங்க கேட்டுட்டு இருக்கோம்.
இல்லை எனக்கு ஆக்சுவலா
ஏன் திருநர் பாலிசி வேணும் நாங்க கேட்கிறோம் அப்படின்னா, நாங்க தான் முதல் விசிபிலிட்டி. எங்களை தான் வந்து ரோட்ல புடவை கட்டின்னு போனா பாரு, ஒளி அழி போகுது, உசு போகுது, ஒன்பது போகுதுன்ட்டு காலங்காலமாக சொல்லி சொல்லி இந்த சமூகத்துல இன்னைக்கு திருநங்கைன்னு பேர் வந்திருக்கு. ஒரு ஆண்மகன் நடந்து போனா நல்ல ஷார்ட் ஹேரா வச்சுட்டு ரெண்டு கம்பலை மாட்டின்னு போனா பார்த்துட்டு கீழே குனிஞ்சிப்பாங்க. ஆனா ஒரு ஆம்பளை பையன் பெண் தன்மை கொண்ட இருக்கிறவன் ஒரு புடவை கட்டின்னு போறான் அப்படின்னா மேலையும் கீழையும் பார்த்துனே இருப்பாங்க. நாலு பேர்கிட்ட வேற கையை வேற காட்டுவாங்க. ஸோ அந்த விசிபிலிட்டி, எங்களுக்கான தனி இட ஒதுக்கீடு வேணும்.
ஓகே, எனக்கு ஆக்சுவலா நீங்க சொல்ற அந்த காய் அத மாதிரியான, ஆனா ரெண்டு மேக்சிமம் திருநங்கைகளுக்கும் இந்த ஓரின சேர்க்கை பண்றவங்களுக்கும் என்ன ஒரே பாலின ஈர்ப்பு இருக்கு?
எங்களுக்கான இல்ல ஒரே பாலின ஈர்ப்பு, பாலின ஈர்ப்பு வேறுபடலாம், மாறுபடலாம், இதெல்லாம் ரெண்டாவது இருக்கட்டும்ங்க.
அப்படின்னா இந்த எல்ஜிபிடி.
நாங்க வந்து வீட்டை விட்டு வெளில வந்துட்டோம்.
ஓகே
ஓப்பனா சொல்றேன், நாங்க வீட்டை விட்டு வெளில வந்துட்டோம். வந்துட்டு திருநங்கை சமூகத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அவங்க தான் எங்களுக்கு கத்து கொடுத்துருக்குறாங்க, பசிக்கு எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கேவா இருக்கிறவன் வீட்டை விட்டு வரல, அவன் எந்த கே கம்யூனிட்டியோட ஒன்றி வாழல.
ஓகே
இது எந்த சமூகத்தையும் நான் குறை சொல்லல, ஒரே விஷயமா நீங்க சொன்னதுனால சொல்ல வரேன். அவன் வீட்டோட தான் இருக்க போறான். ஒண்ணு கல்யாணம் பண்ணிக்கலாம் விருப்பம் இருந்தா, இல்லைன்னா கேவாவே வாழ்ந்துடலாம். சொத்து பத்தெல்லாம் ஏதோ கொடுக்க போறாங்க, வரப்போகுது. நாங்க வீட்டை விட்டு வந்துட்டு எங்களுக்கு யார் எந்த சொத்து பத்து தருவாங்க? நீ தான் மாறி போயிட்டியே, நீ தான் வீட்டை விட்டு வந்துட்டியே, எங்க எங்களை அசிங்கப்படுத்திட்டியே, அவமானப்படுத்திட்டியே. ஏன்னா உணர்வுன்றது ஒன்னா இருக்கலாம், உணர்ச்சின்றது வேறுபடலாம், உடையும் அங்க வேறுபடுதுல.
ஓகே
அப்ப எங்களுக்கு தனி கொள்கை தனி கொள்கை வேணும்னு நாங்க கேட்கிறோம். ஆனா அரசாங்கம் யாருக்கு வேணாலும் கொள்கை வரப்பு பண்ணட்டும், அது எங்களுக்கு தேவை கிடையாது. திருநங்கை, திருநம்பி, இன்டர்செக்ஸ் பீப்புள், திருநர்னு சொல்லுவாங்க அதை.
ஓகே தெரியும்.
டிரான்ஸ் பாலிசி வேணும்னு நாங்க கேட்கிறோம். Second, we need reservations, horizontal reservation வேணும்.
பேச
ஏன்னா இந்தியாவிலேயே திரும்பி பார்க்குற வரைக்கும் இந்தியாவுக்கு ரோல் மாடல், திருநங்கைகள் சமூகத்துல ரோல் மாடல் ஸ்டேட் எது தெரியுமா? தமிழ்நாடு தான்.
ஓகே
இந்தியாவுக்கே இருபத்தி ஏழு மாநிலங்களுக்குமே ரோல் மாடல் எதுனா தமிழ்நாடு தான். பிரித்திகா யாஷின்னு ஒரு போலீஸ் வந்தாங்க, அட்வொகேட் வந்தாங்க, ரைட்டர் வந்தாங்க, பிசியோதெரப்பி வந்தாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. Majority of majority of the success people in transgender லைஃப்குள்ள இருக்கிறாங்கன்னா அது தமிழ்நாடு, சென்னையில தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய பேரு நீங்க சொல்றீங்க இல்லையா, நீங்க கொஞ்ச நேரம் முன்னாடி என்ன கேட்டீங்க இல்லையா, ரோட்ல ஏன் நிக்கிறாங்க இரவு நேரத்துல, வர சங்கதிகளை வந்து அவங்களுடைய மனநிலை எப்படி மாறும்னு கேட்டீங்கல்ல. நாங்க படிக்கிறோம், ஆசைப்படுறோம். எங்க சர்டிபிகேட்ல டென்த்து பிளஸ் டூ பாஸ் பண்ணி யூஜி பிஜி ஃபெயில் ஆகி நாங்க அதை படிச்சு அதை அப்ளை பண்ணி நாங்க டிஎன்பி எக்ஸாம்ல அப்ளை பண்ணி நாங்க வர்றோம், எங்களுக்கான ரிசர்வேஷனை கொடுங்கன்றோம்.
ஓகே மேம். மேம், இப்போ எல்லாருக்குமே வாழ்க்கையை பற்றியான இயல்பான ஒரு புரிதல் இருக்கும். ஸோ உங்கள்கிட்ட நான் ஒரு ரெண்டு மூணு வார்த்தையை மட்டும் சொல்றேன். ஸோ அதுக்கு உங்களுக்கு அந்த வார்த்தைக்கான சரியான புரிதலை சொன்னா போதும். ஸோ இது லாஸ்ட்டாக கூட வச்சுக்கலாம், முடிச்சிடலாம்.
ஸோ வாழ்க்கை அப்படின்னா ஒரு திருநங்கையோட வாழ்க்கை, அதுக்கு ஒரு புரிதல் இருக்கும்ல. ஸோ வாழ்க்கை அப்படின்னா
அனுபவம்,
காதல்,
காமம்,
காமம்,
மனசு மனதோட ஒப்பிட்டு போகுது.
பெண்மை,
இந்த வழி தந்த சாமிக்கு நன்றி. நான் நான் பிறப்பால் பெண்ணல்ல, என் என்னுடைய மழலை செல்வங்களை என் அம்மா யார் கூப்பிடுறாங்களோ அவங்கதான்.
தாய்மை, அப்பான்றது
ஆஹ் என்னுடைய ஆளுமைக்கான முதல் பிள்ளையார் சுழி.
ஓகே. மதம்,
எங்களுக்குள்ள ஜாதி மதம் இன வேறுபாடே கிடையாது.
சமூகம்,
அது ஒரு புறக்கணிப்பு
இந்த ஒதுக்கப்படுறது எல்லா இடத்துலயும் தப்பு அப்படின்னும் போது சாதி மாதிரியான ஒ- ஒதுக்கப்படுறது வந்து திருநங்கைக்குள்ளேயும் இருக்கா?
இல்ல.
கண்டிப்பா.
எங்க திருநங்கைகள் சமூகத்துக்குள்ள ஒற்றுமை இல்லாம வேணாலும் இருக்கலாம், ஆனா ஜாதி மனம் இன வேறுபாடு எதுவுமே கிடையாது. ஒரே ஜாதி, ஒரே மதம், ஒரே இனம். நீ திருநங்கை.
பெரியார்,
ரொம்ப நல்லவர்,
அம்பேத்கர்,
கையெடுத்து கும்பிடலாம்.
ரெண்டு அதிகமா திருநங்கைகள் வந்து பெரியார் அம்பேத்கர் தூக்கி கொண்டாடுறதுக்கான காரணம்
சட்டம் எப்படின்றத சொல்லி கொடுத்த அந்த சமூகத்துக்கு சரியான புரிதலோட அப்பத்தி திருநங்கைகள் அந்த காலத்துல வெளிப்படைந்தாங்கன்னா எங்களுக்கான சட்டத்தை அப்பவே அவர் கை காட்டிட்டு போயிருப்பாரு, எழுதி வச்சுட்டு போயிருப்பாரு ஆணித்தனமா.
கடவுள்,
நான் யார கையெடுத்து கும்பிடுறனோ
அன்பு.
எனக்குள்ள இருக்கிற மாற்றம்.
ஓகே குட் மேம். கண்டிப்பா காலம் என்னைக்கும் எப்போதும் சரியான விடயம், அதை நம்ம நம்புவோம். தொடர்ந்து நிறைய மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கான மாற்றம், உங்களுக்கான அரசியல், உங்களுக்கான கட்டமைப்பு கண்டிப்பா இந்த சமுதாயத்தில் நடக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். ஸோ உங்களுடைய தொடர் வேலைகளுக்கு மத்தியில எங்களுடைய நிலையத்திற்கு வந்து இப்படி ஒரு நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப சந்தோஷம். ஆஹ் நிறைய பாசிட்டிவ் திங்ஸை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. நெகட்டிவ் இருக்க தான் செய்யும். பாசிட்டிவ் சொல்ல சொல்ல நெகட்டிவ் மறைஞ்சு போயிடும் நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
மீண்டும் மற்றொரு நேர்காணலை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கோராமன்.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. Kurinji NEET academy, Namakkal.